இந்த மசால் பொடிக்கு மட்டன், சிக்கன், முட்டை குழம்பு, குருமா, மீன் வறுவல் இந்த மாதிரி எதை வேணாலும் செய்யலாம். எல்லாத்துக்கும் ஒரே மசாலா. என் பிரியாணி கூட நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். கறி மசாலா பண்ணுறதுக்கு முதல்ல மல்லி போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து 250 கிராம், அதாவது 1/4 கிலோ மல்லி. கருக விடாமல் நல்லா அந்த மணம் வரும் பாருங்கள், அந்த போல் வறுத்துக்கலாம். நல்ல மல்லி வறுக்கிறப்போ அந்த நல்ல மணம் ஒன்று வரும், அப்படி கமகமன்னு. அந்த மணம் வர்றதை பார்த்துட்டு நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிடுவோம். அடுத்ததாக பாருங்கள், சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 50 கிராம் சேர்த்துக்கிறேன். அடுத்து சீரகம் ஒரு 25 கிராம், மிளகு 25 கிராம், கசகசா 25 கிராம், பட்டை 10 கிராம், ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 5 கிராம். இது ரெண்டும் கம்மியாக, ரெண்டும் ஒரே மாதிரி 5-5 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கணும்ல இல்லை, எல்லாம் ஒரே டைமில் தான் இருக்கும், அதனால் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கருகாமல் நல்ல பக்குவமாக வறுக்கணும். அதில் தான் ரொம்ப, அதுதான் மிகப்பெரிய டிப்ஸே உங்களுக்கு. எதையும் கருக விடாமல் வறுக்கிறது தான் நம்மளோட முக்கியமான வேலையே இதில். இப்போ இதையும் மல்லிக்கூடையே சேர்த்துடலாம். அடுத்ததாக மிளகாய் வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே 100 கிராம் அளவுக்கு மிளகாய். உப்பு போட்டு வறுத்தா அந்த மிளகாவோட நெடி வந்து நமக்கு வராது அப்படின்றக்காக அந்த மாதிரி உப்பு போட்டு வறுப்போம். ஆனாலும் மசாலா பொடியெல்லாம் அரைக்கிறப்போ கடைசியாக கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்து மசாலா கூட சேர்த்து அரைக்கிறது எப்பயுமே வழக்கம் தான். எந்த மசாலாவாக இருந்தாலும் கடைசியாக கொஞ்சம் உப்பு வறுத்து போட்டு அரைச்சிக்கணும். இந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பருப்பு, அரிசி இதெல்லாம் வறுத்து போட தேவையில்லை. நமக்கு இது மட்டுமே வறுத்தா போதும். இந்த மசாலாவில் நிறைய ரெசிபி செய்யலாம். மட்டன், சிக்கன், மீன் வறுவல், பிரியாணி இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு மசாலா இருந்துட்டாலே போதும், வீட்டில் அத்தனை வேலையும் நமக்கு ஈஸியாயிரும். மிளகாவையும் நல்லா கருக விடாமல் வறுக்கணும். பார்த்து பக்குவமாக வருங்க. அடுப்பை உங்களுக்கு வந்து பக்குவம் தெரியல அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுக்கிறதுக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ மிளகாயும் வறுத்தாச்சு. இதையும் மல்லி சீரகத்தோடையே கொட்டிடலாம். அடுத்ததாக கருவேப்பிலை. அவ்வளோதான். கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். ஈரப்பதத்தோடு போட்டுறக்கூடாது, மசாலா வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். கருவேப்பிலை தானே அப்படின்லாம் எடுத்து போட்டுறக்கூடாது. அதையுமே நல்லா மொறு மொறுன்னு வறுத்து அதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி விரலி மஞ்சள் ஒரு 5 கிராம். அவ்வளோதான். மசாலா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கறி மசாலா பொடி அரைச்சாச்சு, நல்லா சூப்பராக அரைச்சி வச்சு. நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கல அப்படின்னாலும் வீட்டில் பெரிய ஜார், மிக்சி ஜாரில் பெரிய ஜார் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் ஜல்லடை வச்சு சளிச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டெல்லாம் போகாது. ஏன்னா நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சிருக்கோம். நல்லா அது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஈரமே இல்லாமல் பாத்திரம் போட்டு தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஈரம் லேசாக அந்த ஈரப்பசை இருந்தால் கூட சீக்கிரமாக மசாலா வந்து கெட்டு போயிடும். அதனால் நம்ம இதில் எந்த பொருளுமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எதுவுமே நம்ம வீட்டில் அரைக்கிறப்போ கலக்க மாட்டோம் இல்லையா? அதனால் கம்மியாக அரைச்சி நீங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் அரைச்சி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அருமையாக இருக்கும். இது இந்த மசால் பொடிக்கு மட்டன், சிக்கன், முட்டை குழம்பு, குருமா, மீன் வறுவல் இந்த மாதிரி எதை வேணாலும் செய்யலாம். எல்லாத்துக்கும் ஒரே மசாலா. என் பிரியாணி கூட நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.